ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் இருந்தார். அவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவராக இருக்கார். எப்படின்னா எல்லாருக்கும் கொடுக்கறது, மற்றவங்கள பற்றி யோசிக்கிறது, அவங்களுடைய வேலைக்காரங்களுக்கு கூட என்ன தேவை அப்படின்றது வந்து முன்கூட்டியே செய்கிறது, அந்த மாதிரி ஒரு ரொம்ப நல்லவராக இருக்கார். அதாவது அவரை மாதிரி ஒரு நல்லவரே உலகத்தில் இல்லை அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லவராக இருக்கார். அப்போ வந்து அவரோட ஃப்ரெண்டு கேட்குறாரு, எப்படி இவ்வளோ நல்லவராக இருக்கீங்கன்னு கேட்கும்போது, என்னோடய அப்பா வந்து எனக்கு 3 வாழ்க்கை பாடத்தை சொல்லி கொடுத்தாரு, அதுதான் இப்போ என்ன இவ்வளோ அளவுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் அவரோட பிஸ்னஸில் வந்து யாரையுமே அவருக்கு போட்டியாகவே அவர் நினைக்கல, யாரையும் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கல. ஆனாலும் அவரோட பிஸ்னஸில் அவர் தான் வளர்ந்துக்கிட்டே இருக்கார், வெற்றி பெற்றுட்டே இருப்பார். இது எப்படி சாத்தியம் அப்படின்ற மாதிரி அவரோட ஃப்ரெண்டு கேட்குறதுக்கு அவரோட அப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்மளும் அது கூட இந்த கதையில் ட்ராவல் பண்ணலாமாங்க. அவங்க சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சுயநலவாதியான பையனாக இருந்திருக்காரு. அதாவது தனக்கு தான் எல்லாமே வேணும், எந்த பொருளையும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணாமல், வேறு ஏதோ ஒரு குழந்தை அவங்க பொம்மை வச்சுருந்தாலும் அந்த பொம்மை வேணும்னு அடம் பிடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு கெட்ட பையனாக தான் இருந்திருக்காரு. அப்போது ஒரு நாள் அவங்க அப்பா என்ன பண்ணியிருக்காரு, 2 பாத்திரத்தில் சாப்பாடு போட்டு 2 பாத்திரத்துலேயும் குழம்பு ஊற்றி, அதில் ஒரே ஒரு பாத்திரத்தில் மட்டும் மேலே ஒரு முட்டை வச்சுருக்காங்க.
நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள் மெடிசன் மாதிரி.
முட்டை அப்படின்றது வந்து அவங்க அந்த காலத்தில் வந்து இவங்க ரொம்ப ஏழையான குடும்பத்தில் பிறந்தவர், எளிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காரு.
நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட பேசும்போது அது மற்றவங்களுக்கு ஹீலிங்காக இருக்கணும். அது நம்ம சொல்கிற வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு மனசுக்கு அவங்க அந்த சில வார்த்தைகளை வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, இது வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி.
முட்டை அப்படின்றதே ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு மாதிரி இருந்துச்சு அந்த காலத்தில் அவங்களுக்கு. அதனால அவர் முட்டைன்ன உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
அந்த வார்த்தைகளை நம்ம பேசும்பொழுது அவங்களுக்கு நம்மள பிடிக்கும்.
அவங்க அப்பா வந்து 2 பாத்திரத்தையும் வச்சுட்டு எது வேணுமோ எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பாசிட்டிவாக சொல்கிறது, ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுற வைக்கிறதுக்கு நம்ம ஒரு உந்துதலாக இருக்கணும்.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, முட்டை இருக்க பாத்திரத்தை எடுத்திருக்காரு.
நம்ம வந்து ஓகே உன்னால முடியும் அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள், இது ரொம்ப நல்லா இருக்குது.
தன்னோட டெசிஷன் ரொம்ப கரெக்டாக இருக்குது, சூப்பராக டிசைட் பண்ணி நம்ம இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை சாப்பிட ஆரம்பித்து சாப்பாடு அடுத்தது சாப்பிட்ருக்காரு.
முதல்ல வந்து யார் ரொம்ப புகழ்வாங்க தெரியுங்களா?
அவங்க அப்பாவுக்கு தரணும் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை.
நல்ல புகழ்ச்சி வேர் கொண்டு தழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா இவ்வளோ களைப்பாக வந்திருக்காரு, அவங்க அப்பாவுக்கு முட்டை இல்லாத கிண்ணத்தை தரோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இவருக்கு தனக்கு கிடைச்சது மட்டும் போதும் அப்படின்னு நினச்சி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு.
அதாவது முக்காவாசி பேர் புகழ்றாங்க வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து மனசார ஒரு விஷயத்த வந்து புகழ்றாங்க. அது வந்து கண்ணு வச்சிடுறது லிஸ்ட்டில் போயிடுது.
கொஞ்ச நேரத்துலேயே அப்பா அவரோட பாத்திரத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு.
அதுதான் இப்போ எனக்கெல்லாம் பயமாக இருக்குது. எனக்கெல்லாம் வாயை திறந்த உடனே ஒரு விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
டு the surprise, அந்த பாத்திரத்துக்கு அடியில் 2 முட்டை இருந்திருக்கு.
இப்போ வந்து அது கண்ணு வைக்கிற லிஸ்ட்டில் போயிடுதா, ஐயோ நம்ம சொல்லி அது எதாவது ஆயிடுது, அது மாதிரி ஆயிடுச்சுன்னா ஏதாவது ஆயிடுமோ, இப்போ ஒரு ரொம்ப அழகாக இருக்காங்க, ஐயோ ரொம்ப அழகாக இருக்கீங்க, வாயை வச்சுட்டாடா போச்சு, நாளைக்கே ஜுரம் வந்துடும்.
இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அடடா, நம்ம டெசிஷன் தப்பாக எடுத்துட்டோமே, அந்த பாத்திரத்தை எடுத்துக்கு இருந்த 2 முட்டை சாப்பிட்டு இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி யோசிச்சார். அப்போ அவங்க அப்பா சொன்னார், கண்ணால் பார்க்குறத எதையுமே நம்பக்கூடாதுப்பா, மற்றவங்களுக்கு கிடைக்கணும்னு நீ நினச்சிருந்தன்னா உனக்கு இது கிடைச்சிருக்கும்ல இந்த 2 முட்டை அப்படின்னு சொன்னார்.
ஸோ அந்த மாதிரி லிஸ்ட்டில் போயிடும்போது எப்படி பேசுறதுன்னு எனக்கும் தெரியல. இந்த மாதிரி தர்ம சங்கடத்தில் மாட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்ல புகழ்ச்சி வேர் கொண்டு தழைக்கும் அப்படின்ற வாக்கியமே இருக்குது.
ரெண்டாவது வாரமும் இதே மாதிரி பாத்திரத்தில் சாப்பாடு முட்டைன்னு அதே மாதிரி மறுபடியும் அடுத்த வாரம் வச்சுருக்காரு அவங்க அப்பா.
மனசார புகழணும் மற்றவங்கள வந்து, மத்தவங்கள வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும், நம்மள யாராவது அப்ரிஷியேட் பண்ணா எப்படி ஹேப்பியா இருக்கும், அது மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்கும்.
இந்த முறை உஷாராக என்ன பண்ணிட்டாரு, முட்டை மேலே இல்லாத ரெண்டாவது பாத்திரத்தை சூஸ் பண்ணார்.
ஒரு சிலர் வந்து அப்ரிஷியேட் பண்ணா உஷாராயிடுவாங்க. என்னமோ அவங்கள ஏதோ சொல்ல வராங்க, வேணாம் கேட்காத, நம்மள சும்மாவே கலாய்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பீப்புளும் இருக்காங்க.
ஆனால் இந்த வாட்டி ஏமாற்றம் தான். இந்த தடவை அந்த பாத்திரத்தில் ஒரு முட்டை கூட இல்லை, முட்டையே இல்லை.
ஸோ இடத்துக்கு இடத்துக்கு மாறி நம்ம பேசுகிற மாதிரி ஆயிடுது. நம்ம நம்மளாவே இருக்கலாம். எப்பவுமே மற்றவங்கள வந்து நல்லதை சொல்லலாம், பாசிட்டிவாக சொல்லலாம்.
அப்பா சொன்னார், வாழ்க்கை பாடம் 2ப்பா,
அதால் ஒன்றும் நமக்கு நம்மளுடைய பணமோ நம்மளுடைய எதுவும் போயிட போகிறதில்ல.
போன வாட்டி நடந்த அதே விஷயந்தான் இந்த வாட்டியும் நடக்கும் அப்படின்ட்டு நீ எதிர்பார்த்துருக்க கூடாது.
ஜஸ்ட் ஒரு வார்த்தைகள், அவ்வளோதான், ஒரு ஷேரிங். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட நம்ம எப்படி பேசணும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியல.
உன்னோட அனுபவமே எப்பவுமே சிறந்தது. போன வாட்டி நடந்தது இந்த முறையும் சேம் டிட்டோவாக தான் நடக்கும்னு கிடையாது, மாறி கூட நடக்க வாய்ப்பு இருக்குது.
நம்ம வந்து ஒரு அவங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான இடத்துக்கு போகணும் அப்படின்னும்போது யார்கிட்ட அவங்க பேசுவாங்க யோசிச்சு பாருங்க.
அதே மாதிரி நீ கண்ணால் பார்க்காத ஒரு விஷயம் மேலே முட்டை இல்லை, ஆனால் இது உள்ளே இருக்கும் அப்படின்னு நீ எப்படி நம்பின?
அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணுறவங்களும் அவங்கள வந்து நல்ல வழிக்கு கொண்டு போகிறவங்க கிட்ட தான் அதிகமாக பேசுவாங்க.
இந்த வாட்டி நீ எப்படி பாரு, கிடைக்கல பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தார்.
அந்த ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கீங்களான்னு பாருங்கள்.
அவரோட பாத்திரத்தில் முட்டை இருந்துச்சு, மேலே அந்த முட்டை இருந்ததில் அதை சாப்பிட்டார்.
ஸோ நிறைய பேருக்கு வந்து எப்படி பேசுறதுன்னு தெரியாது. இன்னொருத்தர் வந்து இப்போ யாராவது நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த வந்து குறையா சொல்கிறாங்கன்னா, ஒருத்தரை பிடிக்கல, அப்போ வந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்கன்னா எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும்னா, ஓகே இது எனக்கும் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இதெல்லாம் டேக் it easy பாலிசின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம அதோட விட்டுடணும்.
அடுத்த வாரமும் இதே மாதிரி சாப்பாடு வச்சுருக்காங்க. சேம் டிட்டோ, முட்டை ஒன்றுலேயும் ஒன்றுல முட்டை இல்லாமல் வச்சுருக்காரு. இந்த தடவை பையன் என்ன சொன்னான்னா, அப்பா நீங்கள் ரொம்ப களைப்பாக கஷ்டப்பட்டு வேலைலாம் செஞ்சு வந்திருக்கீங்க, உங்களுக்கு எது வேணுமோ அந்த பாத்திரத்தை நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க, மிச்சம் இருக்கிறத நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
இதை போய் அவங்க கிட்ட யார் ஒருத்தர் நம்மக்கிட்ட ஒரு குறை சொன்னாங்களோ, இப்போ ஃபஸ்ட்டு பர்சன் செகண்ட் பர்சன் கிட்ட சொல்கிறாங்கன்னா அந்த செகண்ட் பர்சன் தேர்ட் பர்சன் கிட்ட போய் இவங்க வந்து உங்களை பற்றி குறை சொல்கிறாங்கன்ட்டு இன்னும் அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து பெருசாக்கி விட்டுடக்கூடாது.
அப்பாவும் ஒரு முட்டை இருக்கிறதுல அந்த சாப்பாடு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டாரு.
அதோட நம்மக்கிட்ட சொன்னோன்னா அதோட விட்டுடணும், அதை மறந்துடணும்.
இந்த பையன் முட்டையே இல்லாத பாத்திரத்தை எடுத்துக்கிட்டான்.
அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை, அது அவங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹேண்டில் பண்ணுறதுக்கான சொல்யூஷன் மாதிரி நம்ம ஏதோ ஒன்று சொல்லிட்டோம் இல்லையா, ஒன்றும் இல்லை, அப்படியே காதில் கேட்டுட்டு ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட போதும்.
இவனுக்கு வந்து அதில் முட்டை இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். ரொம்ப வந்து ரொம்ப அதில் ஆர்வமாக இல்லை, ஏதோ ஒரு ஹாப்பியாக இருக்கான். ஆனால் அதை எதையும் எதிர்பார்த்து எதுவும் சாப்பிடல. ஆனால் இந்த தடவை அவனோட கிண்ணத்தில் 2 முட்டை இருந்துச்சு.
அவங்களுக்கு வந்து யார்கிட்டயும் ஏதாவது சொன்னால் போதுன்ற மாதிரி கூட ஒரு சிலர் இருப்பாங்க.
அப்போ அவங்க அப்பா 3வது வாழ்க்கை பாடத்தை சொன்னார், மற்றவங்களுக்கு நல்லதை நினச்சா உனக்கும் நல்லதே தான்ப்பா நடக்கும் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னார்.
நீங்கள் வந்து அவங்கள ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கணுமோ ஒரு
இந்த 3 வாழ்க்கை பாடத்தை வச்சு தான் நான் ரொம்ப மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கேன், இதை நான் என்னோடய வாழ்க்கையில் மறக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாரு. நம்மளும் நிறைய விஷயத்தை.